இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நகைக்கடைகளில் விதவிதமான நகைகளையும் துணிக்கடைகளில் பல ரகங்களில் துணிகளையும் அணிந்திருக்கும் மார்பளவு உருவ பொம்மைகளை பார்த்திருப்போம். பிளாஸ்டிக் அல்லது நைலான் பொருட்களால் செய்யப்பட்ட அந்த உருவ பொம்மைகள் பல நூறு ஆண்டுகள் ஆனாலும் மக்காது என்பதோடு அவற்றை மறுசுழற்சியும் செய்ய முடியாது. இந்த நிலையில் நாட்டிலேயே முதன்முறையாக துணிக்கழிவுகளை பயன்படுத்தி பல வடிவங்களில் மேனிக்வின் உருவ பொம்மைகளை தயாரித்து வருகிறது திருப்பூரை தலைமையிடமாக கொண்ட தனியார் நிறுவனம்.
துணியை டிஸ்பிளே பண்ணும்போது ஒரு பொம்மை மாதிரி வச்சிருப்பாங்க இல்லைங்களா? அந்த பொம்மை வந்து பிளாஸ்டிக்லயும் ஃபைபர்லயும் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, எங்களுக்கு என்ன ஒரு ஆர்வம் அப்படின்னா, அதை வந்து இந்த நம்ம ஃபேப்ரிக் வேஸ்டே எடுத்துட்டு வந்து அது மறுபடியும் ரீசைக்கிள் பண்ணி எப்படி அவங்களுக்கே மறுபடியும் யூஸ் ஆகிற மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருந்துச்சு. அந்த கான்செப்ட்ல நாங்கள் வந்து அதை வந்து ட்ரை பண்ணோம். ட்ரை பண்ணும்போது அதுவும் நல்லா சக்ஸஸ் ஆச்சு. அது வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் நிறைய இருந்துச்சு. நிறைய R&D பண்ணிக்கிட்டே இருந்தோம். அது ஒரு ரிசல்ட் கிடைச்சது.
திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இயங்கி வரும் ஏராளமான பின்னலாடை நிறுவனங்களில் இயந்திரங்களை துடைக்க மட்டுமே பயன்படுத்தப்படும் துணி கழிவுகளை சேகரித்து அதிலிருந்து மதிப்புள்ள காகிதத்தை தயாரிக்கும் பணியை தொடங்கிய இந்த தனியார் நிறுவனம் படிப்படியாக பல வண்ணங்களில் அவற்றை தயாரித்ததோடு அதன் மூலமாக இந்த உருவ பொம்மைகளையும் உற்பத்தி செய்ய தொடங்கியிருக்கிறது.
பேப்பர் ரெடி பண்ணுறோம் துணி கழுவ வச்சு. இன்விடேஷன் கார்டு, சார்ட் பேப்பரு எல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி தரோம். வேஸ்ட் பேப்பரு எல்லாம் ரெடி பண்ணி தரோம். அந்த துணி கழுவை வச்சு அந்த வேஸ்ட் ஆகிற இதெல்லாம் வச்சு நாங்கள் பொம்மை செய்கிறோம். அந்த பொம்மையெல்லாம் வந்து துணி கடைக்கு போகுது, நகை கடைக்கு போகுது. ரெண்டாவது வந்துட்டு அப்புறம் அது நகை கடையில் வந்து வைக்கிற பொம்மைலாம் மக்காது. ஆனால் நாங்கள் செய்கிற பொம்மைலாம் மண்ணில் போட்டால் மக்கிரும். அதனால எங்களுக்கு வந்து ரீயூஸ்டு பண்ணலாம்.
துணிக்கழிவுகளின் மூலம் உருவாக்கப்படும் இந்த உருவ பொம்மைகள் மறுசுழற்சிக்கு உகந்தது என்பதோடு மண்ணில் போட்டாலும் 3 மாதத்திற்குள் மக்கி மண்ணாகிவிடும் எனவும் உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறைந்த விலையில் தயாரிக்கப்படும் இந்த உருவ பொம்மைகள் உள்நாடு மட்டுமல்லாது வெளிநாடுகளுக்கும் தனது ஏற்றுமதியை செய்து வருகிறது.
இந்த கம்பெனியில் வந்து என்ன இருக்குன்னா, கார்மெண்ட்ஸ்லேருந்து துணி வேஸ்ட் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து பேப்பராக செய்கிறாங்க. பேப்பர் வேஸ்ட்லேருந்து இந்த நகை கடையில், துணி கடையில் வச்சுருக்கோம்ல, அந்த பொம்மை எடுத்து அந்த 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 பொம்மைலாம் இங்கே அந்த பேப்பர் வேஸ்ட்லேருந்து இங்கே செய்கிறோம். அதனால இயற்கைக்கு எந்த ஒரு பொல்யூஷன் வேஸ்ட் எதுவுமே ஆகாது.
சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காத இந்த மேனிக்வின் வகை உருவ பொம்மைகள் மிகுந்த வரவேற்பை பெற தொடங்கியிருக்கிறது. மழைநீர் சேகரிப்பு, சூரிய ஒளி மின்சாரம், கழிவு நீரை சுத்திகரிக்கும் இயந்திரம் என இன்னும் பல்வேறு வசதிகளுடன் இயங்கி வரும் இந்த தனியார் நிறுவனம் மற்ற நிறுவனங்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்து வருகிறது.